ஒளிரும் முத்தும் ஆழ்கடல் இளவரசியும்.
ஆழ்கடலின் அடியில் பவளப் பாறைகளும் ஒளிரும் முத்துச் சிப்பிகளும் நிறைந்த ஒரு அழகிய ராஜ்யம் இருந்தது. அங்கே கடலரசரின் ஒரே மகளாக வாழ்ந்து வந்தாள் நீர் இளவரசி மரைனா. அலைகளின் இசையோடு வளர்ந்தவளாக இருந்தாலும் அவளின் மனம் எப்போதும் நிலத்தின் மீது, மனிதர்களின் உலகத்தின் மீது அளவற்ற ஆவலோடு துடித்தது. ஒரு பௌர்ணமி இரவு, சந்திர ஒளி கடலைத் தொடும் நேரம். மரைனா கடல் மட்டத்திற்கு மேலே வந்தாள். அப்போது புயலில் சிக்கி தத்தளித்துக் கொண்டிருந்த ஒரு கப்பல். அந்த கப்பலிலிருந்து அலைகளால் இழுக்கப்பட்டு கடலுக்குள் விழுந்தான் ஒரு வீரன். ஐயோ பாவம், இவரை காப்பாற்ற வேண்டுமே என்று மனதில் சொல்லிக்கொண்டே மரைனா மின்னல் வேகத்தில் நீந்திச் சென்றாள். மயங்கிக் கிடந்த அந்த வீரனை அவள் கரையில் சேர்த்தாள். அவன் ஒரு ராஜ்யத்தின் இளவரசன், பெயர் கீரன். அவனது முகத்தை பார்த்த அந்த நொடியிலேயே மரைனாவின் இதயம் மௌனமாக துடிக்கத் தொடங்கியது. அவன் விழிக்கும் முன் தன் நினைவாக ஒரு ஒளிரும் பச்சை நிற முத்தை அவன் கையில் வைத்து மரைனா மீண்டும் கடலுக்குள் மறைந்தாள். கண் விழித்த இளவரசன் கீரன் தன் கையில் ஒளிர்ந்த அந்த முத்தை பார்த்தான். என்னை காப்பாற்றியது யார்? அந்த முகம் என் மனதை விட்டு போகவில்லையே. அவன் உள்ளத்தில் ஒரு முகம், ஒரு உணர்வு ஆழமாக பதிந்துவிட்டது. தளபதியாரே, என் உயிரை காத்த அந்த தேவதையை நான் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த ஒளிரும் முத்தைப் போலவே அவளின் மனமும் ஒளி பொருந்தியது. அவளை நான் மணமுடிக்க விரும்புகிறேன். நாட்கள் சென்றன, வாரங்கள் கடந்தன, மாதங்களும் ஓடியது. ஆனால் அந்த ஒளிரும் முத்தின் ரகசியம் யாருக்கும் தெரியவில்லை. அதே நேரம் ஆழ்கடலின் அடியில் மரைனாவின் மனம் அமைதியிழந்தது. அவளின் கண்களில் மறைக்க முடியாத சோகம். அதை கவனித்தார் கடலரசர். மகளே, உன் கவலையின் காரணம் அந்த மனிதன்தானே? ஆம் தந்தையே, என் மனம் அவரிடமே உள்ளது. ஆனால் நான் கடல் கன்னி, அவர் மனிதர். மகளே, உன் காதல் உண்மையானால் தடைகள் விலகும். ஆனால் நினைவில் கொள், உண்மையான அன்புக்கு சுயநலமற்ற தியாகம் தேவை. தந்தையின் ஆசீர்வாதத்துடன் மரைனா ஒரு கடல் சூனியக்காரியைச் சந்தித்தாள். தன் இனிய குரலை தியாகம் செய்து மனித கால்களைப் பெற்றாள். ஆனால் ஒரு நிபந்தனை. மூன்று நாட்களுக்குள் இளவரசன் அவளை அடையாளம் கண்டு காதலிக்காவிட்டால் அவள் கடல் நுரையாக மாறிவிட வேண்டும். மனிதப் பெண்ணாக கரை சேர்ந்த மரைனாவை இளவரசன் கீரன் கண்டான். அவள் பேச முடியவில்லை. அவள்தான் தன்னை காப்பாற்றியவள் என்பதும் அவனுக்குத் தெரியவில்லை. ஆனாலும் அவளின் கண்களிலிருந்த கருணையும் அன்பும் அவனை ஈர்த்தது. இரண்டாம் நாள் கீரன் குழப்பத்தில், இந்த பெண் என் உயிரைக் காத்தவளா அல்லது அந்த தேவதை வேறொருத்தியா என்று சிந்தித்தபடி அவன் அந்த ஒளிரும் முத்தை பார்த்தான். என் உயிரைக் காத்தவளே, நீ எங்கே? இந்த முத்தின் ஒளியாவது உன்னை எனக்குக் காட்டாதா? அந்த நொடி மரைனாவின் கைகள் முத்தின் ஒளியில் பச்சை நிறமாக மின்னத் தொடங்கின. கீரன் அதை கவனித்தான்.
மரேனா, இது நீதானா? என்னை காப்பாற்றிய என் கடல் தேவதை! மரேனாவால் பேச முடியவில்லை. ஆனால் ஆனந்த கண்ணீருடன் அவள் தலையசைத்தாள். உண்மையான காதல் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. அவர்கள் இணைந்த அந்த நொடியில் சாபம் நீங்கியது. மரைனா தன் குரலையும் திரும்பப் பெற்றாள்.
கடலுக்கும் நிலத்திற்கும் ஒரு பாலமாக முத்தின் ஒளி போல் அவர்களின் காதல் என்றும் ஒளிர, மரைனாவும் கீரனும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.
சொல்லுங்க பேபி.
என்னோட MORA YouTube channel like பண்ணுங்க, கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.